ஆ பட்டுட்டி தங்கம் சொகுசு சொகுசாக இருக்கியாட்டிருக்கடா. ஏமா சொகுசப்பனுக்கு சொகுசாக இருக்கு சாமி.
ம். சாமி சாப்பிட்டு என்னய்யா
ம் ம் உங்கள் அம்மா பேச்சை கேளுடா, என் பேச்சை தான் கேட்க மாட்டேன், உங்கள் அம்மா பேச்சை கேளு.
இது வேர் கொண்டு வந்திருக்கிறேன்.
ம் இங்கே ஊங்குது வர, நான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டு ஊன்ச்சா?
ம் ம்
ஆ ஆ ஆ இரு, அதுக்குள்ளே எனக்கு அட்வைஸ் பண்ணாவே பிடிக்காது.
சாப்பிட்டு
காதில் ஒரே கொய்யின்னு கேட்குதான். அட்வைஸ் பண்ணா அட்வைஸ் பண்ணால் காது கொய்யுங்குதான். இங்கே பார்த்தியா? ஆ காது கொய்யுங்குதடி அட்வைஸ் பண்ண. இப்போ சொல்லுமா, இப்போ வேர் கொண்டு வந்திருக்குது.
வேர் கொண்டு வந்து
கா அட்வைஸ் பண்ணாத, எதுக்கு அட்வைஸ் பண்ண? இங்கே வேர் கொண்டு நீ சொல்லாதீங்கிறியான் திரும்பி என்னைய. எங்கள் அம்மா சொல்லிட்டு நீ சொல்லாத உருளே எல்லாம் நீ, நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன் அம்மா மடியில் படுத்துக்க போ போ.
பத்து குடி, நீ பத்து குடி.
பத்து பத்துக்கடி. ஐயோ சண்டைக்கு வரானே, நீ கம்முன்னு இரு, எங்கள் அம்மா ஏதோ சொல்லிட்டு போகுது, உனக்கு என்னன்னு சண்டைக்கு வரையாம்மா.
ம் ம்
அடங்கொய்யாலே டே டூம்ஸ் மண்டையா, இப்போ சிக்கன் நான் எடுத்துகிட்டு வருவேன். இப்போ என் பக்கத்துக்கு மட்டும் வந்தேன்னு வச்சுக்கோ. ஆ சிக்கன் வேணுமா? மீன் வேணுமாடி? நடிகன்டா நீ, நடிகன்டா. திரிசா உனக்கு தான்டா. ஏன் திரிசாவெல்லாம் உனக்கு தெரியுதா? ஏன் சும்மா பேசாத, காது மொய் மொய்ங்குதுங்கிறியா. அட்வைஸ் பண்ணாவே கடுப்பாகுது அப்படிங்குது, அப்படிதானே? அட்வைஸ் பண்ணக்கூடாது அடி.
சரி.
சரிம்மா சரிம்மா. ஓ இடத்துக்கு வந்துட்டியா? வந்துட்ட வந்துட்டியா? சிக்கன் வேணுமா?
அதான்
சிக்கன் வேணுமா தம்பிக்கு? சிக்கன் வேணுமாடி? என் த பட்டு தங்கத்துக்கு சிக்கன்.
ம்
ஐயோ ஒரே பாசம் பொங்கும். பொங்கலோ பொங்கல். எப்பா தம்பி பொங்கல், நீ பொங்கலா? நீ பொங்கலோ பொங்கலா? இந்த எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன். சிக்கன் வந்திருக்கும்.
பசிக்குதாடி அப்பனுக்கு.
ஆ அப்படி யாரும் நீ பட்னியாக இருக்க சொன்னா? வெள்ளையெல்லாம் மூணு நேரம் நீ வந்து இது பண்ண வேண்டியதானே? ம் ஏப்பா தம்பி, ஆ அப்படி தட்டாதம்மா. ஆ அப்படி நீ கொடு. ஆ சரி இரு, சிக்கன் எடுத்துட்டு வரேன் அக்கா. ம்.